அடுத்து கேள்வி கேட்கிறாங்க, திருக்குரானில் திருநபியின் சலவாத்துகள் எத்தனை இடத்தில் வருகிறது, அவை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது திருக்குரானில் ரசூல்லா மேலே சலவாத்து சொல்கிற எத்தனை இடத்துல அல்லாஹ் சலவாத்து சொல்லியிருக்கான்னு அப்படி கேட்குறாங்க போல இருக்கு. திருக்குர்ஆனில் ஒரு இடத்துல கூட இல்லை, ஒரு இடத்துல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொல்ல வேண்டிய சலவாத்தை எல்லாம் என்ன செய்யல, இறக்கி வைக்கவே இல்லை. அது குர்ஆனில் இல்லாத ஒரு விஷயம்தான். என்ன இருக்குதுன்னு கேட்டால், ரசூலுல்லாவுக்கு நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் உத்தரவு மட்டும்தான் இருக்குது, ஒரு உத்தரவு இருக்குது. சலவாத்தை இல்லை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் அப்படி எதுவும் இறங்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன இருக்குன்னு கேட்டால், இன்னல்லாஹு மலாயிகத்துஹு, அல்லாஹ்வும் வானவர்களும் யுஸல்லூன அலன் நபியி, யுஸல்லூன அலன் நபி. இது என்ன விளைவிக்கிறது? யுஸல்லூனங்கிற வார்த்தை வந்த உடனே அல்லாஹ்வும் சலவாத்து சொல்றான்னு சில பேர் தப்பா அர்த்தம் செஞ்சிடறாங்க. அல்லாஹ் சலவாத்து சொல்ல மாட்டான். சலவாத்துன்னா முதல் அர்த்தத்தை நீங்க விளங்கிக்கணும். சலவாத் என்று சொன்னால் அருளை வேண்டுவதுன்னு அர்த்தம். சலவாத்துன்னா இறைவா இவருக்கு அருள் புரிவாயாக இப்படின்னு கேட்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் சலவாத். இப்ப எனக்கு நீங்க கேட்டால் அதுக்கு பேர் சலவாத் தான். ரசூலுல்லாவுக்கு மட்டும் உள்ள அந்த சலவாத்துங்கிற வார்த்தை ரசூலுல்லாவுக்கு மட்டும் உள்ளது கிடையாதுங்க. இப்ப எனக்காக வேண்டி யாரெல்லாம் இவருக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு நீங்க துவா செஞ்சீர்களே ஆனால் எனக்கு சலவாத்து சொன்னீர்கள் அர்த்தம் அதுக்கு. நான் உங்களுக்கு யாரெல்லாம் இவருக்கு நல்ல அருள் புரிவாயாக நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டால் அதுக்கு பேரு சலவாத்து தான். ரசூலுல்லாவுக்கு சொன்னா தான் சலவாத்துன்னு கிடையாது. சலவாத்துன்னு சொன்னா ஒருவருக்காக ஒருவர் செய்யும் துவா. ரசூலுல்லாவுக்கு நம்ம சலவாத்துடைய அர்த்தத்தை நீங்க பாருங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் முகமதுக்கு அருள் புரிவாயாக, வ அலா ஆலி முஹம்மதின், முகமதுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாக, கமா சல்லை தலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு அருள் புரிந்தது போல அருள் புரிவாயாகன்னு கேட்கிறோம்ல, இது சலவாத். அப்ப சலவாத் என்று சொன்னால் ஒருவருக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அருளை கேட்பதுன்னு அர்த்தம். இப்ப அல்லாஹ் போய் சலவாத் சொல்லுவானா? அல்லாஹ் யாருடைய அருளை போய் கேட்பான்? அல்லாஹ் வந்து அருள் செய்யத்தான் செய்வான். அருள் செய்கிறவன் அல்லாஹ், அருளை கேட்பவன் வந்து நம்ம. அதனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எல்லா தப்சீர்கள்லையும் கிராமர் நூல்கள்லையும் என்ன செய்வாங்கன்னா, அந்த சலவாத்துங்கிற வார்த்தை அல்லாஹ்வோட சேர்க்கும் பொழுது அருள் செய்கிறான் என்று அர்த்தம் செய்ய வேண்டும். மலக்குகளோட மனிதர்களோட சேர்த்து சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் அருளை வேண்டுகிறோம் என்று அர்த்தம் செய்யணும். அப்ப அல்லாஹ் சலவாத்து சொல்றான்னு அர்த்தம் செய்யவே கூடாது. அல்லாஹ் அருள் செய்கிறான், நீங்கள் அருளை வேண்டுங்கள், அப்படிதான் அந்த ஆயத்துக்கு அர்த்தம் செய்யணும். இந்த ஆயத்துக்கு 33வது அத்தியாயத்தில் 56வது வசனத்தில் தான் இந்த சலவாத்து பற்றி சொல்லக்கூடியது இருக்கிறது.
அப்ப செலவாத்துனா என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாவுக்கு கொண்டு நமக்கு இந்த மார்க்கம் கிடைச்சிருக்கிறது. இந்த மார்க்கத்தை வந்து நம்மள்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்காக பெரிய தியாகங்கள் முஸ்லீம்கள்லாம் அவங்க செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் வழிகாட்டுதல செஞ்சாங்க. அவங்க வழியாக நம்ம நன்மை அடைந்திருக்கும் பொழுது அவங்க பேரை கேட்கும் பொழுது அல்லாட்ட அல்லா துவா செய்யணும். நம்ம போய் அவங்கள்ட்ட போய் துவா செஞ்சிடாம அவங்களுக்காக அல்லாட்ட துவா செய்யும்போது சிறுக்கு வராது. நமக்கு ரசூலுல்லாவுக்கு நீங்க நன்றி கடன் என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாவுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி அல்லாவிடத்தில் அவங்களுக்கு நீ துவா செய்யணும். இறைவா நபிக்கு நீ அருள் புரிவாயாக, நபியுடைய அந்தஸ்தை உயர்த்தி, இதுதான் செலவாத்துக்கு அர்த்தம். நீங்கள் வளமையில சொல்ற எந்த செலவாத்துக்கு இதான் அர்த்தம். சல்லல்லாஹு அலா முஹம்மதுங்கிற என்ன அர்த்தம்? அல்லாஹ் முகமதுக்கு அருள் புரிவானாங்கிறது அர்த்தம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் பாரிக் அலைஹிங்கிறீங்க என்ன அர்த்தம்? அதே அர்த்தம் தான். அப்ப நீங்க எந்த விதமான செலவாத்தை நீங்கள் சொன்னாலும் அதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இறைவா எங்கள் முகமது நபிக்கு அருள் புரிவாயாக. அப்ப செலவாத் என்று சொன்னால் ஒருவருக்கு அருள் புரிய சொல்லி கேட்கிற துவா. இது ரசூலுல்லாஹ்வுக்கு தான் செய்யணுமா, மத்தாளுக்கு செய்யக்கூடாதான்னா யாருக்கு வேணாலும் செய்யலாம். என் அலைஹி ஸலாத்து வஸலாம்ங்கிறீங்க நபிமார்கள் பேரை கேட்கும்போது, அதுல சலாத்துங்கிறீங்கல்ல, அதுக்கு அந்த அர்த்தம் தான். நபிமார்களுக்கு நம்ம செலவாத்து சொல்றோம். இன்னும் சொல்ல போனா அதே சூறாவுடைய 33 33வது அத்தியாயத்துல 56வது வசனத்துல தான் அந்த இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிங்கிற வசனம் வருது. அதுக்கு ஒரு 12 வசனத்துக்கு முன்னாடி என்ன வருதுன்னு கேட்டா, ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் மலாயிகத்துஹு, உங்கள் மீது அந்த மாணவர்கள் செலவாத்து சொல்றாங்க. நமக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் இல்ல, மலக்குமார்கள் உங்கள் மீது செலவாத்து சொல்கிறார்கள் நல்லா சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹ் மேலேயே செலவாத்து சொல்றாருன்னு சொல்றான் 33:56 எல்லா முஸ்லிம்கள் மீது மலக்குமார்கள் செலவாத்து சொல்றாங்க. அப்ப செலவாத்து நமக்கும் உரியதுதான். செலவாத்துக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ளது தப்பா விளங்கிட்டு இருக்கிறாங்க. செலவாத்து என்பது வந்து எல்லா முஸ்லிம்களுக்கும் நம்ம சொல்லலாம். யா அல்லாஹ் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்ற மாதிரி அல்லாஹும்ம சல்லி அலா ஃபாத்திமான்னு சொல்லலாம். ஃபாத்திமாவோட உங்களுக்கு வேண்டிய ஒரு ஆளா இருப்பாரே ஆனால், அல்ல அப்துல் காதர் அல்லாஹும்ம சல்லி அலா அப்துல் காதர், யா அல்லாஹ் அப்துல் காதர் அருள் புரிவாய் கேட்கலாம். இதுவும் செலவாத்து தான். இப்போ செலவாத்து என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்வது வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, கூடுதல் நன்மை கிடைக்கும். ஒன்றுக்கு ஒரு தடவை செலவாத்து சொன்னால் 10 தடவை அல்லாஹ் வந்து அருள் செய்கிறான், அது கூடுதல் சிறப்புரியது. நமக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக வேண்டி அல்லாஹும்ம சல்லி என்று சொல்லி என்ன செய்யலாம், யாரை வேணாலும் சேர்த்துக்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா அபி, எங்க வாப்பாவுக்கு அல்லாஹ் அருள் புரின்னு கேட்கலாம். வாப்பாவுக்கு செலவாத்து சொல்லலாம், உம்மாவுக்கு செலவாத்து சொல்லலாம், கணவனுக்கு செலவாத்து சொல்லலாம், மனைவிக்கு செலவாத்து சொல்லலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சௌஜி, யா அல்லாஹ் என் கணவருக்கு நீ அருள் புரிவாயாகன்னு கேட்கலாம். இது கணவனுக்கு சொல்ற செலவாத். இந்த செலவாத்துன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒருவருக்காக அல்லாவின் அருளை கேட்டு செய்யும் துஆ. அது யாருக்கு? எல்லா மூமினான ஆள்களுக்கும் செய்யலாம். ரசூலுல்லாவுக்கும் செய்யலாம், நபிமார்களுக்கும் செய்யலாம், சகாபாக்களுக்கும் செய்யலாம், நம்ம வாழ்ந்த சக காலத்தில் வாழ்ற எல்லா மக்களுக்குமே செய்யலாம். அருள் எல்லாருக்கும் தேவை. அது மாதிரி என்ன செய்யலாம்? இன்னும் சொல்ல போனா, இப்போ ரசூல்லாட்ட வந்து ஜக்காத்து வசூலிக்க சொல்லி எல்லாம் கட்டளையிடறான். 9:103 9:103 சொல்லும்போது என்ன செய்யறான்னு கேட்டால், ஹுதுமின் அம்பாலிஹிம் சதக்கா, நபியே அவங்களுடைய செல்வங்கள்லேருந்து ஜக்காத்தை கலெக்ட் பண்ணி எடு, துதாஹீரகும் ஒ ஜக்கீஹும் பிஹா, அதன் மூலம் அவங்கள வந்து தூய்மைப்படுத்து என்று சொல்லிவிட்டு, ஓ சல்லி அலைஹிம், அவர்களுக்கு நீ செலவாத்து சொல்லுங்கிறான் அல்லாஹ். ரசூல்லா கட்டளையிடுறான். யாருக்கு? ஜக்காத்தை வசூல் பண்ணிட்டு அவங்களுக்கு நீ செலவாத்து சொல்லு, சல்லி அலைஹிம், அவங்களுக்கு நீ செலவாத்து சொல்லுன்னா துவா செய்யன்னு அர்த்தம். அப்ப ரசூலுல்லா வந்து நமக்கு செலவாத்து சொல்றாங்க, நம்ம ரசூலுல்லாவுக்கு சொல்ற மாதிரி நம்ம ஜக்காத்து கொடுத்தோன்னே அல்லாஹ் உனக்கு அருள் செய்வானாக அப்படின்னு ரசூலுல்லா சொன்னார்களே, ஆனால் ரசூலுல்லா எனக்கு செலவாத்து சொன்னாங்கன்னு அர்த்தமாகுது. நானும் ரசூலுல்லாவுக்கு செலவாத்து சொல்லலாம், ரசூலுல்லாவும் எனக்கு செலவாத்து சொல்லலாம். நம்ம அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தால், நம்ம ரசூலுல்லா காலத்தில் வாழ்ந்தோன்னு வைங்களேன், நான் ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தோன்னு வைங்களேன், ஜக்காத்தை கொண்டு நான் தர்றாரு இந்த ஆளு மக்கள் நன்மைக்காகன்னு சொல்லி ஓ சல்லி அலைஹிம், அவர்களுக்கு செலவாத்து சொல்லு நல்லா கட்டளையிடுறதுக்காக வேண்டி ரசூலுல்லா நமக்கு செலவாத்து சொல்லியிருப்பாங்க. எப்படி? இறைவா இவருக்கு அருள் செய்வாயாகண்டு, அதான் செலவாத்து. இன்னும் சொல்லிட்டு இன்ன சலாத்தக்க சக்கனும் லகும், நீங்க அவர்களுக்கு செய்கிற சொல்லுகிற செலவாத்து அவங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். ரசூலுல்லா துவா செஞ்சுட்டாங்க, நம்ம ஜக்காத்தை கொடுத்தோம், அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்காக துவா செஞ்சுட்டாங்கன்னு உங்க செலவாத்தை உங்களுக்கு அமைதியை கொடுக்கும் அல்லாஹ் 9:103 சொல்றான். அப்ப என்ன விளங்குது? இந்த செலவாத்துங்கிறது வந்து என்னமோ செலவாத்துனா ரசூல்லாவே கடவுளாக்குற மாதிரி விளங்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லாவை அல்லா மாதிரி ஆக்கி என்னமோ ரசூல்லா நம்ம துவா செய்யற மாதிரி தப்பா விளங்கிட்டு இருக்கிறாங்க. செலவாத்துன்னு சொன்னா அல்லாவிடத்தில் ஒருவருக்கு செய்யும் துவா. ரசூல்லாவுக்கு செஞ்சீங்கன்னா ரசூல்லாவுக்கு சொல்ற செலவாத்து, எனக்கு செஞ்சீங்கன்னா எனக்கு நீங்க செலவாத்து சொன்னீங்கன்னு அர்த்தம், உங்களுக்கு நான் சொன்னா உங்களுக்கு செலவாத்து சொன்னீங்கன்னு அர்த்தம். இந்த quran ல பொறுத்தவரை என்ன இருக்குன்னு கேட்டா, மலக்குமார்கள் ரசூல்லா மேல செலவாத்து சொல்றாங்கன்னு 33:56 சொல்றான் அல்லாஹ். உங்க எல்லாருமே மலக்குமார்கள் செலவாத்து சொல்றாங்கன்னு சொல்லி 33:43 சொல்றான். செலவாத்து பொதுவு. ரசூல்லாவுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், நீ அவங்களுக்கு செலவாத்து சொல்லு. நமக்கு கட்டளை நீங்க ரசூல்லாவுக்கு செலவாத்து சொல்லுங்கண்டு, ரசூல்லாவுக்கு கட்டளை என்ன? நபியே நீ அவங்களுக்கு செலவாத்து சொல்லு அப்படின்னு 9:103 சொல்றான். அதனால இப்படி இந்த மூணு தான் இந்த செலவாத்து குறித்து quran ல இருக்கிற ஒரு விஷயம். நம்ம அல்லாஹ் சல்லி அலா இந்த துவாக்கள் எல்லாம் ஹதீஸ்ல இருந்து அறிஞ்சு கொண்டது. அத்தகையாத்துல ஓதுற செலவாத்தெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஹதீஸுகள்ல இருந்து நம்ம அறிஞ்சு கொண்ட செலவாத்தானே தவிர quran ல வந்து எந்த ஒரு செலவாத்தும் என்ன செய்யல, இடம்பெறவே இல்லை. எத்தனை இடத்துல இடம்பெறுதுங்கிற இந்த கேள்வி சரியில்லாத ஒரு கேள்வி.